தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கும் வகையில் தூத்துக்குடியில் எதிர்ப்பு குழுவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். ஸ்டெர்லைட் ஆலை திறக்க அனுமதி வேண்டுமென்ற ஸ்டெர்லைட் ஆலையின் மனுவை நேற்று தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு குழுவினர் தூத்துக்குடி மாவட்ட முதன்மை நீதிமன்றம் முன்பு தீர்ப்பை வரவேற்று வாழ்த்து கோஷங்களை எழுப்பியதுடன் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். தொடர்ந்து அங்கிருந்து ஊர்வலமாக வந்து ராஜாஜி பூங்கா முன்பு அனைத்து எதிர்ப்பு குழுவினர்கள், வழக்கறிஞர்கள், வணிகர்கள் மற்றும் பண்டாரம்பட்டி கிராம மக்கள் என அனைவரும் ஒன்று கூடி நன்றி அறிவிப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்ட குழுவினர் உச்சநீதிமன்றத்தில் ஸ்டெர்லைட் நிறுவனம் மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழங்கிய தீர்ப்புக்கு மேல்முறையீட்டு மனு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர்கள் சிறப்பாக வாதத்தை எடுத்துரைத்து வழக்கை தள்ளுபடி செய்ய உழைத்த தமிழக அரசின் வழக்கறிஞர்களுக்கு நாளை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை சென்னையில் சந்தித்து நன்றி கூற உள்ளதாகவும், அப்போது ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற வலியுறுத்தப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
மாபெரும் வெற்றியே, மகத்தான வெற்றியே, மக்கள் போராட்டத்துக்கு மாபெரும் பணம் சமர்ப்பணம். மாபெரும் வெற்றியே, வெற்றி வெற்றி வெற்றியே, மகத்தான வெற்றியே. வழக்கறிஞர் போராட நிறையாகவும் போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது.
வழக்கை சிறப்பாக கையாண்ட தமிழக அரசுக்கு நன்றியை காணிக்காக்குகிறோம்.
நிலம், காற்று, மனிதர்கள் என அத்தனையும் அழித்த நாசகார ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு தீர்ப்பை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. இது ஒரு மகத்தான மக்கள் வெற்றி, மக்களுக்கான தன்னெழுச்சி போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி.